ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன மாணவர்களே, ஆறாம் வகுப்பு மாணவர்களே, என்ன ஆறு அறிவு இருக்கு, பகுத்தறிவு, ஆறாவது அறிவு பகுத்தறிவு. அந்த மாதிரி ஆறாம் வகுப்பு படிச்சிருக்கீங்க, ஓகேவா? நல்லபடியா படிச்சு மென்மேலும் நல்லபடியா என்ன உயரணும், உயர்ந்த மதிப்பு வாங்கணும், உயர் மதிப்பு வாங்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உழைக்கணும். உழைக்கணும்னா மூட்டையை தூக்கணும்னு சொல்லல, நல்லா என்ன நான் வந்து நேற்றைய அந்த இதுல சொன்ன பாருங்க, ஞாபகம் இருக்கா? மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களா, புத்தகங்களா, ஆசிரியர்களான்னு. அதை நல்லா கருத்தில் கொண்டு இப்ப வாங்க பாடத்துக்கு போலாமா? ஓகே, ரைட். சரி, ஆறாம் வகுப்பு மாணவர்களே, கடந்த வகுப்பில் பார்த்ததுக்கு அடுத்து இப்ப நம்ம பார்க்க போறது வளர் தமிழ் உரைநடை உலகம். ஓகேவா? இயல் ஒன்றுல பக்கம் எட்டு, பேஜ் நம்பர் எயிட், வரக்கா கவுண்டிங் கா ஆட். சரி, கவனிங்க. வளர் தமிழ். வளர் தமிழ்னா என்ன? தமிழ்னா தெரியும், அது ஒரு லாங்குவேஜ். பட் வளர், வளர்னா தமிழ் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வளரும் தமிழ், வளர்ந்த தமிழ், எப்படி வேணாலும் வச்சுக்கிங்க. பட் உங்க பாட புத்தகத்துல என்ன வந்திருக்கோ அதை கொஞ்சம் ஒண்ணு விடாம, என்ன உங்களை மனப்பாடம் பண்ண சொல்லல. ஏன் சொல்லுங்க? செய்யுளா இருந்தா நானே சொல்லுவேன், மனப்பாட பகுதி மனப்பாடம் பண்ணுங்க. இது அப்படி கிடையாது. நான் சொல்றத கதை கதையா சொல்லுவேன், மனசுல பதிய வச்சுட்டு உங்க சொந்த நடையில் எழுதுங்க, அதுதான் தேர்வு. ஓகேவா? சரி, கவனிங்க. இன்ட்ரோடக்ஷன், நுழையும் முன். மூத்த தமிழ் மொழி என்றும் இளமையானது. மூத்த தமிழ் மொழி, மூத்தம்னா பெரிய தமிழ் மொழி. மூத்தவங்கன்னு சொல்லுவாங்க. யார சொல்லுவாங்க? உங்களை விட ஒரு நாளோ, ஒரு வாரமோ, ஒரு மாசமோ, ஒரு வருஷமோ, பத்து மாசமோ, பத்து வருஷமோ மூத்தவங்கன்னு சொல்லுவாங்க. படே கியா துமாரசே படே. அந்த மாதிரி தமிழ் மொழி எப்பவுமே இளமையானது, எப்பவுமே ஒரே இதுவா இருக்கும். இளமை, புத்தம் புது தமிழ் அப்படிலாம் கிடையாது, எப்பவுமே இளமையா இருக்கும். எளிமையானது. எளிமையான என்ன? ஈஸி, ஈஸியா இருக்கும். இனிமையானது, ஸ்வீட்டா இருக்குமா. Very good. வளமையானது, சக்தி வலிமை மாதிரி வளமை கொண்டது. காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது. ஆமா, காலம். ஓகேவா? எப்படி காலம்? அதேதான் யா. கிராமர் கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அந்த சூழ்நிலைக்கேற்ப ஒரு வார்த்தையை சொல்றேன் பாருங்க. சென்று விட்டான், இறந்த காலம். ஓகே. செல்கிறான், நிகழ்காலம். செல்வான், எதிர்காலம். சோ என்ன சொல்றாங்க?
காலத்திற்கு ஏற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது. ஓகேவா? நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது. ஓகேவா? அந்த ரிமைண்ட் ரிமைண்ட் பண்ணும்போது ஓகேவா, யாத்காஷ் ஆத்தே ஹொத்து ஸ்வீட்டா இருக்குமா. நம் வாழ்வை செழிக்க செய்வது. நம்மளுடைய லைஃப எப்படி ரொம்ப எப்படி இருக்கும்? செழிப்பு. செழிப்புனா என்ன? பணபலம் மட்டும் இருந்தா போதாது, மன வலிமை கொண்ட செழிப்புடன் இருக்கணும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. உலக செம்மொழிகளுக்குள் ஒன்றாக விளங்கும் தமிழ் மொழியின் சிறப்புகளை அறியலாம் வாங்க. அப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழியின் ஸ்பெஷல்ஸ் என்ன என்ன இருக்கு, ஓகேவா, தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு அந்த பாட புத்தகத்துல உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருக்காங்க. கவனிங்க. மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று மொழி. எப்படி மனித இனம், ஹியூமன் பீயிங்ஸ், நம்மெல்லாம் வந்து ஹியூமன் பீயிங்ஸ், நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி. ஓகேவா? பெரியவங்க தாத்தா ஏதோ ஒண்ணு சொத்து எழுதி வச்சாரு. எப்படி எழுதி வச்சாரு? ஒரு பத்திரத்துல வாய், அதாவது பத்திரம் இருந்தா ஓகே, பத்திரத்தை எப்படி தமிழ்ல எழுதி வச்சிருப்பாங்க, ஆங்கிலத்தில். சோ இந்த மொழியின் வாரியில் அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்த நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் தான் வந்து one of the oldest and best language அப்படின்னு சொல்றாங்க. மனிதரை பிற உயிரினங்களிடமிருந்து இருந்து வேறுபடுத்தியும் மேம் மேன்மைப்படுத்தியும் காட்டுவது மொழி. எப்படி நாம உயிரினங்களிடமிருந்து, அதாவது ஐந்தறிவு படைத்த, ஆறறிவு படித்த, ஆறறிவு படித்த, புரியுதுங்களா? நம்மளாம் ஆறறிவு படிச்சிருந்தோம், நம்ம யாரை வகைப்படுத்தி காமிக்கிறோம்? யாரோ ஒண்ணு. அப்படி இருந்தோம் நம்ம என்ன பண்றோம்? வேறுபடுத்தி, டிஃபரன்ஷியேட் பிட்வீன், ஓகேவா? அப்படின்னு சொல்றது எப்படின்னா லாங்குவேஜ் தான். எப்படி ஒரு தமிழன் தமிழை எழுதுவான், இஸ்லாமியன் இஸ்லாமிக்கான உருதுல எழுதுவான், இல்ல அரபியில எழுதுவான், ஓகேவா? கிறிஸ்டியன் ஒரு இங்கிலீஷ்ல எழுதுவான். அந்த மாதிரி பிரிச்சு காமிக்கிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. நிச்சயமா மத்தவங்க ஏதோ சொல்ல வரான்றத எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? எப்படி? ஆஹ் புரியுதுங்களா? சொல்ல வரத மொழி வாயிலாக தெரிஞ்சிருக்கீங்க. உங்களுக்கும் ஆங்கிலம் தெரியும், அவனுக்கும் ஆங்கிலம் தெரியும், அப்போ நிச்சயமா புரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? தமிழ் தெரியும், தமிழ் தெரியும், அந்த மாதிரி.
சிந்தித்ததை வெளிப்படுத்தும் உதவுகிறது. நீங்க வந்து என்னத்தை சிந்திக்கிறீங்க, சிந்தனை என்ன ரிமைண்ட் பண்றீங்க, அதை நீங்க வெளிக்கொணர உதவுவதே தமிழ். பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. மத்தவங்க என்னது, மத்தவங்களுடைய தாட்ஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறத நம்ம உதவுவது நம்மளுக்கு என்ன லாங்குவேஜ் தான். உலகில் வேர்ல்டுல ஆயிராய் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. எவ்வளவுமா? சிக்ஸ் தௌசண்ட்க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறானா. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம் எழுது வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளன. எப்படி இதுல சில லாங்குவேஜ் மட்டும்தான் எப்படி இருக்கு, பேச்சு வடிவத்திலேயே, ஓகேவா, எழுத்து வடிவத்திலேயே இருக்கு. உலக மொழிகள் பலவற்றுள் வேர்ல்டுல ஓகே லாங்குவேஜ்ல என்ன நிறைய இருந்தாலும் எல்லா இலக்கண இலக்கிய வளம் பேச்சு திகழும் மொழிகள் மிகச் சிலவே. கிராமட்டிக்கலாவும் ஆர்டிபிஷியலும் அழகான மொழிகள் இருக்கிறது வந்து கொஞ்சம் தான். ஆறாயிரம் இருந்தாலும் எப்படி அதுல அறுபது கூட இருக்குமா அந்த மாதிரின்றத கொஞ்சம் பார்க்க போறோம். அவற்றுள் செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ் மொழி அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழியாகும். தமிழ் மொழி எப்படி அந்த அந்த அறுபதுன்னு சொன்ன இல்லையா, அதுல ஒண்ணு நம்ம தமிழ் செம்மொழி. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. தமிழ் இலக்கியங்கள் எப்படி ரொம்ப ஸ்வீட்டஸ்டா இருக்கும். அதே மாதிரி ஓசை இனிமை. ஓசைனா என்ன? வால்யூம், சவுண்ட் பியூட்டிஃபுல்லா இருக்கும். சொல் வேர்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும்? இனிமையா இருக்கும். பொருள் இனிமை, திங்ஸ் அதுவும் பியூட்டிஃபுல்லா இருக்கும் தமிழ்ல. சோ பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார். யாருமா? பாரதியார். பல மொழிகளை கற்றவர் யாருன்னா பாரதியார். மறக்காதீங்க, ஒன் மார்க்ல கேட்கலாம் கேள்வி. இந்த சிகப்பு ரெட் கலர்ல எழுதியிருக்க வேர்ட்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சுக்கிங்க. யாம் அறி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாருமா? திருக்குறள் அழகா சொல்றாங்களா? இல்ல, பாரதியார் சொன்னது இது. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழி இனிமையை வியந்து பாடுகிறார் பாரதியார். யார் அவர்? பாரதியார். மூத்த மொழி. மூத்த மொழினா ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் சொன்னாங்களா அந்த மாதிரி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய்.
என்று பாரதியார் கூறிய கருத்து தமிழ்தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளது. ஓகே, சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ரோடு ரோடுன்றது உருவான பிறகுதான் அந்த ரோடுடைய rules and regulation rules and regulation சொல்றாங்க இல்லையா, டேர்ம்ஸ் அது அதுக்கப்புறமா தோன்றி இருக்கு. சோ அதே மாதிரிதான் இலக்கியம் என்ற ஒரு என்னது பியூட்டிஃபுல்லா கிராமட்டிக்கல் தோன்றிய பிறகுதான் அதற்கான இலக்கண விதிகள், கிராமட்டிக்கல் ரூல்ஸ். கிராமட்டிக்கல் ரூல்ஸ் என்ன நிறைய இருக்கு, பார்க்க போறீங்க. நான் வந்து ஓரலா சொல்றதெல்லாம் சொல்லிடுறேன், அப்புறம் அந்த புக் பேக்லாம் ஒன் மார்க்ல இருந்து எல்லாம் சொல்லும் போது விலாவரியா சொல்றேன். ஓகேவா? சரி, சாலைகள் அதாவது தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூலாகும். தொல்காப்பியம் தொன்மையான காப்பியம், அது தொல்காப்பியம். அது நமக்கு கிடைத்திருக்க மிக ரொம்ப பழமையான ஒரு கிராமட்டிக்கல் புக், தெரிஞ்சுக்கிங்க. அப்படி என்றால் அதற்கும் முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஓ, அப்படின்னா அதுக்கும் முன்னதாகவே என்ன இருக்கணும்? தமிழ் இலக்கிய நூல்கள் இருக்கணும் இல்லையா? ஒரு கேள்வி குறிக்கு போறாரு. இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்று உணரலாம். இப்ப புரியுதா? இதுதான் காரணமே. சரி, எளிய மொழி, எளிய மொழி அப்படின்னா ஈஸியான லாங்குவேஜா. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. எப்படி பேசுறதுக்கும் படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் என்ன ரொம்ப உகந்த மொழின்னு சொல்றாங்க. அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. ஓகேவா? உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். பாருங்க அழகா, இதெல்லாம் வந்து நான் ஸ்டார்டிங்ல பேசிக்கல சொல்லி கொடுத்தது. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேவா? உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறையை அறிந்து கொண்டால் உயிர் மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். புரியுதுங்களா? எழுத்து கூட்டி சொல்றாங்க இல்லையா, ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துடும். தெரியாது தெரியாதுன்னா தெரியாமலே போயிடும். தெரியும், படிக்க முயற்சிக்கிறேன், படிக்கிறேன் அப்படின்னு அந்த தெம்போட வாங்க, தமிழை கற்கலாம். அந்த நான் சொன்ன அந்த இது இது என்னது என்னுடைய அந்த ப்ராவர்ப் என்ன மறந்துட்டீங்களா? தமிழை கற்போம், இனி வரும் காலங்களில் கவலைகளை ஒழிப்போம். ஓகேவா? ஓகே, குட். கவனிங்க. எடுத்துக்காட்டு ஆ பிளஸ் மு பிளஸ் து, அமுது. அமுது ஒண்ணுமே சேர்க்கல, ஒண்ணுமே பிரிக்கல. ஆனா பிரிக்கும் போது அழகா அந்த மூணு லெட்டர்ஸ் பிரிங்கியது. தமிழ் மொழியை எழுதவும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி வலஞ்சுழி எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு தெரியும், பட் புரியும் வண்ணத்துல நான் புரிய வைக்கிறேன் பாருங்க. ஓகேவா? முதல் எழுத்து வலது புறம் வர அந்த முதல் எழுத்து சுழி எப்படின்னு கேட்டா, எடுத்துக்காட்டு வலஞ்சுழி எழுத்துக்கள் அ, ஏ, ஔ, ந, ஞ. ஓகேவா? அடுத்தது இளஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ. ம் ஓகே. அந்த தெரிந்து கொள் சொல்லி ஒரு கட்டம் போட்டு வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அவசியமா. ஓகேவா? சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் மேற்கோள். தமிழ் தொல்காப்பியம் தமிழன் கிழவியும் அதனோற்றே தொல். ஓகேவா? தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் வஞ்சி. என்னடா இதுனா அந்தந்த காப்பியங்களுடைய பேர்ல அந்தந்த இதுல வருது, அந்த நம்பர் சீரியல் நம்பர் கூட இருக்கு பாருங்க. தமிழன்னா அப்பர் தேவாரம், தமிழன் கண்டாய், திருத்தாண்டகம். ஓகேவா? சீர்மை மொழிமா. நெக்ஸ்ட் சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. சீர்மைனா என்ன? சீர்திருத்துன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? தவறா இருக்கும், அதை சரியா கொண்டு வருது. ஆனா இதுல சீர்மை என்பது எப்படின்னா ஒழுங்குமுறை குறிக்கும் சொல். ஒழுங்குமுறை டிசிப்ளினா கரெக்டா இது இது இருக்க வேண்டிய போர்டு செவுத்துல இருந்தாதான் அதுக்கு மதிப்பு. ஓகேவா? அந்த மாதிரி சீர் லாங்குவேஜ்லயும் அந்த மாதிரி இருக்கு. சீர்மைகள் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை அகிரிணை என இருவகைப்படும் திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்த்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்த்திணை என்று கூறாமல் அக்ரிணை அல் பிளஸ் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர்கள். எப்படி பாருங்க, உயர்திணை அக்ரிணை சொல்றாங்க இல்லையா, அதுல அக்ரிணைய அவங்க எப்படி சொல்றாங்க? உயர்திணை எதிர்ச்சொல் தாழ்த்திணை என அமைய வேண்டும். ஆனால் நம்ம தாழ்த்திணைன்னு சொல்றோமா? கிடையாது, அக்ரிணை. அதுதான் அல் பிளஸ் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயர் இட்டவர் நம் முன்னோர்கள். பாகற்காய் கசப்பு சுவை உடையது. பாகற்காய் கரேலா கடுவாரங்கா உஸ்கா காசியத் வச்சு அதனை கசப்பாய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு பிளஸ் அல் பிளஸ் காய் என்ன வழங்கினார். எப்படி பாகற்காய் சொல்லும் போது எப்படி இருந்தாலும் அதை வர்ணிச்சு இங்கிலீஷ்ல எப்படி சொல்றாங்க பியூட்டிஃபுல்லா, பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், என்னது? இனிப்பு அல்லாத காய் பாகற்காய்ன்னு சொல்லி இவ்வாறு பெயரிடுவதில் சீர்மை மிக்கது தமிழ் மொழி. ஓகேவா? இது சுவர், சிவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, சுவர். அந்த வார்த்தைகள் உச்சரிக்கும் போது கிளீனா இருக்கணும். சரி, வளமை மொழி. தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ் மொழி. எட்டு தொகை, பத்துப்பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது. என்னென்ன சொல்றாங்க பாருங்க, கவனிங்க. வளமை மொழின்றத ஒரு கொஸ்டின் மார்க் வரும், கொஸ்டின் வரும். அதுல நம்மளுக்கு வளமிக்க மொழி எது? வளமை மிக்க மொழி தொல்காப்பியம், நன்னூல், இலக்கண நூல்கள் மிகுந்த தமிழ் மொழி. ஓகேவா? இதெல்லாம் எட்டு தொகை பத்து பாட்டு இதெல்லாம் வந்து சங்க இலக்கியங்களை கொண்டது. ஓகேவா? அதுக்கப்புறமா திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்துள்ளது. அப்புறமா சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது தமிழ் மொழி. தமிழ் மொழியின் வளம் எப்படி எப்படி இருக்கு பாருங்க. தமிழ் மொழி சொல் வளம் மிக்கது. ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ் மொழியின் சிறப்பாகும். எப்படி ஒரு தமிழ் மொழி சொல் வளம் மிக்கதுன்னா ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் பல பல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டைரக்ஷனுக்கும் எப்படி பல தமிழ் மொழி எப்படி பூவின் ஏழு நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் நிலை உதிர்வது வரை தனித்தனி பெயர்களும் தமிழில் உண்டு. என்ன புரியுதா? பூ பூ ஒரு பூ பூக்குது, அது உதிர் நிலை, அதாவது அந்த பூ செடியில முளைக்கிறது உதிர்ற வரைக்கும் ஏழு நிலைகள் இருக்கு. ஒரு எழுத்தோ ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருள்களை குறித்து வருவதும் உண்டு. சான்றாக மா என்னும் சொல், மா அப்படின்னு ஒரே வார்த்தை தான், ஆனா மரம் அதை குறிக்கும், விலங்கு குறிக்கும், பெரிய குறிக்கும், திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது. சோ அதுக்கப்புறமா வளர் மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ் என்னை வெளிப்படுத்தும் இசைத்தமிழ் உள்ளத்தையும் மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டிக்காட்டும். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்ற புதிய தமிழ் கவிதைகள் வடிவங்கள், கட்டுரை, புதினம், சிறுகதை போன்ற உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்னும் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. தமிழுடைய வளர்ப்பு பாருங்க, சாதா தமிழ் மட்டும் இருந்ததுல இப்ப என்ன இருக்கு? அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்ன மேலும் வருது. அதுக்கப்புறமா புதுமை மொழி. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிய புதிய கலைச்சொற்கள் உருவாகி வருகின்றன. புதிய புதிய கலைச்சொற்கள் உங்களுக்கு கம்ப்யூட்டர் எது இருக்கா இருந்தாலும் அதை தமிழ் மொழியா வந்து வந்துருது பாருங்க. இணையம், இன்டர்நெட், முகநூல், என்னது ஃபேஸ்புக், புலனம், சோ குரல் தேடல், தேடுபோரி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டு கூறலாம். எக்ஸாம்பிள் எவ்வளவு இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் வந்துருச்சு தமிழ்ல பேர். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குகிறது தமிழ் மொழி. அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தத்தக்கவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அஃது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன. தமிழெண்களை அறிவோம். முக்கியமான குறிப்பு மாணவர்களே, பக்கம் பதினொன்றில் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் அந்த கீழே நம்பர் மேல கொடுத்து இந்த கீழே எழுத்திருக்கு பாருங்க. ஒன் கா, டூ உ, த்ரீ கால கொஞ்சம் கட் பண்றது, நாலு சால அந்த சுழிய மேல பாக்குறது, அஞ்சுல ரு, ஆறுல ஷூ, ஏழுல ஏ, எட்டுல ஆ, ஒன்பதுல கூ, பத்துல கா, சின்ன ஜீரோ. மூத்த மொழியான தமிழ் கணினி இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் புதுமொழியாகவும் திகழ்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க மொழியை கற்பது நமக்கு பெருமை அல்லவா? நான் தமிழ் மொழியின் வளமைக்கும் வளர்ச்சிக்கும் பங்காற்ற வேண்டியது நமது கடமை அல்லவா? Very good. நாம நல்லபடியா இந்த பாடத்தை முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு கொஞ்சம் என்னுடைய அந்த இருபது நிமிடங்கள் ஆயிற்று. இருப்பினும் பசங்களா நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா மறுபடியும் ரீகேப் பண்ணி பாருங்க, பட் புரியும். இதுக்கப்புறமா உங்களுக்கு டவுட் வரக்கூடாது. பட் புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் நான் கண்டிப்பா அதை வந்து அடுத்த ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ்ல அந்த காலாண்டுக்கு முன்னாடி போடுறேன். ஓகேவா? அடுத்த வகுப்பில் இந்த ஆறாம் வகுப்பு மாணவர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபெ விடைபெறுவது உங்கள் H B K H son of A R. Thank you.